واتقوا يوما لا تجزي نفس عن نفس شيئا ولا يقبل منها شفاعة ولا يقبل منها شفاعة ولا يؤخذ منها عدل ولا هم ينصرون.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பிற்கினிய என் இஸ்லாமிய சொந்தங்களே, மஸ்ஜித் தவ்ஹீத் அறக்கட்டளை சார்பாக நம் தினந்தோறும் ஒரு செய்தியை பார்த்து வரோம்ல, அதுல இன்னைக்கு இந்த ஈயாக்க நஅபுது, உன்னையே வணங்குகிறோம் என்ற இறைவனின் கட்டளை, இறைவனிடம் நம் தரும் உறுதிமொழிக்கு இணங்க நம்ம நடக்கிறோமா பார்த்தா இல்லை. சில விஷயங்களை நம்ம பிறழ்வதா இருக்கிறோம். என்னன்னு கேட்டீங்கன்னா, மறுமை நாள்ல பரிந்துரைப்பாங்க இந்த அவுலியா என்று சொல்லப்படுபவர்கள். நிஜமான அவுலியானா அது இறைவனுக்கு தான் தெரியும். இப்ப நம்ம வந்து தர்காக்களை கட்டி வைத்து கொண்டு சிலரை போய் அவங்கள்ட்ட கோரிக்கை வைக்கிறோம்ல, அவங்க எல்லாம் அவுலியாக்கள் இல்லை, அவுலியா என்று சொல்லப்படுபவர்கள். அவர்கள் அவுலியா, நிஜமான அவுலியாவா இருந்தா அல்லாஹ்வுக்கு மாத்திரம் தெரியாது. அவர்கள்ட்ட போய் அவரை நம்புறோம்ல, அவங்க நம்புறதுக்கு நம்ம சொல்ற முக்கியமான காரணம், அவங்க வந்து மறுமை நாள்ல இறைவன்ட்ட நமக்கு பரிந்துரை செய்வாங்க அப்படின்னு சொல்றோம். அது நிஜமா அப்படின்னு பார்த்தா இல்லவே இல்லை. நம்ம குர்ஆன் ஹதீஸ்ல மூலியமா நம்ம இப்ப ஆய்வு செஞ்சு பார்த்தோம்னா எந் அந்த பரிந்துரைக்கு இடமே இல்லை. யாருக்கும் யாரும் பரிந்துரை செய்ய முடியாத நாள். அல்லாஹ் குர்ஆன் ரெண்டு நாற்பத்துல சொல்றான், ஒருவர் இன்னொருவருக்கு எந்த பயனும் அளிக்க முடியாத நாளை அஞ்சுங்கள், எவரிடமும் எந்த பரிந்துரையும் ஏற்கப்படாத படாது, எவரிடமும் எந்த ஈடும் ஈடும் பெற்றுக்கொள்ளப்பட பட மாட்டாது, அவர்கள் உதவி செய்யப்படவும் மாட்டார்கள். தெளிவா அல்லாஹ் சொல்றான், யாருக்கும் பரிந்துரையே இல்லை, எந்த ஈட்டு தொகை, ஒரு பணம் காசு வச்சிருந்து அதை கொடுத்தாவது நம்ம அதை தப்பிச்சு கொள்வோமா அப்படின்னு கேட்டா அதுவும் இல்லை. நபிகள் நாயகம் சொல்றாங்க, அந்த மறுமை நாள்ல இறைவனுடைய கொடுமையை, அந்த இறைவன் வந்து அளிக்க போகும் அந்த தண்டனைக்கு பயந்து இந்த உலகமும் இந்த உலகம் மாதிரி இன்னொரு உலகம் மாதிரி கொடுத்து நீ இந்த வளம் இந்த நாள்ல இருந்து இந்த நாளின் தண்டனையிலிருந்து கொடுமையிலிருந்து காத்துக்கொள்ள மனிதன் விரும்புவானா இருந்தா சரிட்டு வேணாம். இந்த உலகம் இருக்குது, அவனுக்கு சொந்தமா இருக்குது, இந்த உலகத்துக்கு போ இன்னொரு உலகம் அந்த அவனுக்கு சொந்தமா இருக்கு, அத்தனையும் கொடுத்து இந்த நாளின் தீமையிலிருந்து நீ காத்துக்கொள்வாய் காத்துக்கொள்ள சரி நான் ரெண்டையும் கொடுத்துறேன்னு சொல்லுவானா. அவ்வளவு கொடுமையான நாள்ல யாரோட பரிந்துரையும் இல்லை. அல்லாஹ் குர்ஆன் ரெண்டு ரெண்டு இருநூத்தி ஐம்பத்தஞ்சுல சொல்றான், அல்லாஹுவை தவிர வணக்கத்துக்குரியும் யாரும் இல்லை, அவன் என்றென்றும் உயிரோடு இருப்பவன், அவனுக்கு சிறு தூக்கமோ ஆழ்ந்த தூக்கமோ இல்லை, வானங்கள் பூமியில் உள்ளவை அவனுக்கு உரியவன, அவன் அனுமதித்தால் தவிர எவரும் பரிந்து பேச முடியாத நாள் சொல்றான். அப்ப ஒரு பரிந்துரை பரிந்துரை அறவே இல்லைன்னு சொல்லிட முடியாது. ஆனா பரிந்துரைக்கு இறைவன் அனுமதி இருக்கணும். நீ இன்னாருக்கு பரிந்து பரிந்துரை செய்ப்பா அப்படின்னு அவன் சொல்லப்படணும். அந்த மாதிரி பரிந்துரை இருக்குங்க. அப்ப இப்படி ஏராளமான குர்ஆன் வசனங்களும் இருக்குது. நபிகள் நாயகம் நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஹவுதுல் கௌதர்ன்ற ஒரு தடாகம் இருக்குதுங்க. மறுமை நாள்ல அவ்வளவு சூரியன் வந்து நம்ம நம்ம தலைக்கு மேல நிக்கிறதுல வேர்வையெல்லாம் சிந்தி வேர்வையெல்லாம் வெளியே போய் தாகத்துல இருப்பான்ல மனுஷன், அந்த தாகத்துல இருப்ப மனுஷனை வந்து ஒரு ஹவுதுல் கௌதர்ன்ற ஒரு தடாகம் அல்லாஹ் ஏற்படுத்தியிருக்கிறான். அந்த தடாகத்துல அவர்கள் ஒரு முறை நீர் அருந்தி விட்டால் அந்த மறுமை ஐம்பதினாயிரம் வருஷத்துக்கு நிகரான அந்த மறுமை நாள் முழுவதும் அவங்களுக்கு தாகம் ஏற்படாது. அந்த அந்த நாள்ல வந்து நபிகள் நாயகத்தை அந்த அந்த தடாகத்துல நீர் இருந்த வருவாங்களாம். வந்தப்ப மாணவர்கள் சிலர் விரட்டுவார்களாம். விரட்டும் போது இவங்க என் சகாபி, என் சகாபி, இவங்க என் தோழர்கள், என் தோழர்கள் அப்படின்னு நபிகள் நாயகம் மாணவர்கிட்ட சொல்லும் போது, நபியே நீங்க அவர்களோடு இருந்த போது உங்களுக்கு தெரியும், நீங்க அவர்கள்ட்ட விட்டு வந்த பிறகு அவங்க வழிகேட்டது உங்களுக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அந்த தடாகத்துல நீரருந்தும் பரிந்துரை கூட நபிகள் நாயகத்தால் செய்ய முடியாது. அவ்வளவு கடுமையான நாள் அந்த அந்த பரிந்துரை. இப்படி நபிகள் நாயகத்துக்கே அனுமதி வழங்கப்படாத நாள்ல அவுலியா என்று சொல்லப்படுபவர்கள்ட்ட எப்படி நமக்கு இருக்கும்? அது நல்லா சிந்திச்சு பார்க்கணுங்க அன்புள்ள சகோதரர்களே. அப்புறம் நபிகள் நாயகம் சொல்றாங்க, நான் வந்து நபிகள் நாயகம் ஒவ்வொருத்தரும் அவர்கள் மோசடிக்கு ஏற்ப அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள். இப்போ ஒரு ஆள் வந்து ஒரு ஒட்டகத்தை மோ மோசடி செய்தார்னா அவர் ஒட்டகத்தை சுமந்தவராக வந்து நபிகள் நாயகத்துல வந்து யாரா சொல்லலாம் என்னைய காப்பாத்துங்கன்னு வாங்கலாம். ஏப்பா நான் இந்த உலகத்துல இருக்கும் போது உனக்கு மோசடி பண்ணக்கூடாதுன்னு சொல்லி கொடுத்துட்டேன், நீ அதுக்கு மேல மோசடி பண்ணினா நான் என்ன செய்ய முடியும் அப்படின்னு கையை வச்சுக்கிறாங்களாம். ஒவ்வொருவரும் அவர்கள் ஆட்டை மோசடி செய்வர்கள் ஆட்டை சுமந்து வருவார்கள், பணம் பெரிய பெரிய பணங்களை மோசடி செய்தவர்கள் அதை சுமந்து வருவார்கள். அப்ப நபிகள் நாயகம் என்ன சொல்லிடுவாங்க? பரிந்துரைக்க மாட்டாங்க. நபிகள் நாயகம் தெரிஞ்சவங்களா இருந்தாலும் சரி, பார்த்தவர்களா இருந்தாலும் சரி, பார்க்காதவர்களா இருந்தாலும் சரி, நபிகள் நாயகத்தை முறையிடும் போது நான் வந்து இந்த உலகத்துல இருக்கும் போதே உங்களுக்கு நான் எச்சரிக்கை செய்தேன், எச்சரிக்கை செய்யா எச்சரிக்கை செய்து நீங்க கேட்காம மோசடி பண்ணீங்கன்னா இந்த நாள்ல இறைவனுக்கு மட்டுமே அதிகாரம் உள்ள நாள்ல என்னால ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நபிகள் நாயகம் சொல்லிடுவாங்க. ஆக அல்லாஹ் நல்லடியார்களே, எந்த கட்டத்திலையும் யாருடைய பரிந்துரையும் ஏற்கப்படாத ஒரு நாள்ல நம்ம அல்லாஹ்வின் முன்னாடி போய் நிக்க போறோம். நின்று நமக்கு பரிசோ தண்டனையோ வழங்க போறோம். இந்த உலகத்துல நம்ம செம்மையா வாழ்ந்தாதான் இறைவன் வந்து நமக்கு சொர்க்கம் தருவான். அதுபோக அவுலியா என்று சொல்லப்படுபவர்களுக்கு எந்த பரிந்துரையும் உரிமையும் இல்லை, அவர் பரிந்துரைக்க மாட்டார்கள் என்று திட்டமாக அறிந்து நல்வழியில் நடக்கக்கூடிய நன்மக்களாக ஆக வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கிறேன். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.